ஜெப்ரானிக்ஸ்லேருந்து மற்றும் ஒரு ஆடியோ ப்ராடக்ட். இது பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் தியேட்டர் சிஸ்டம். அதுவும் பட்ஜெட் செக்மெண்ட்டில் 625 வாட் அவுட்புட்டில் 2 சப்வூஃபரோட டால்பி எஃபெக்டோட இந்த ஹோம் தியேட்டர் ஸ்பீக்கரை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. பாக்ஸுக்கு வெளியில் இதில் டால்பி ஆடியோ இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே ஒரு சவுண்ட் பார் இருக்குது, 2 சப்வூஃபர் இருக்குது, 2 சேட்டலைட் ஸ்பீக்கர் இருக்குது, வயர்லெஸ் சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ். பாக்ஸுக்கு பின்புறத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டோடைய மிக முக்கியமான ஹைலைட்ஸ் எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. மல்டி கனெக்டிவிட்டி இருக்குது, 5.2 சேனல் சரௌண்ட் சவுண்ட் எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். வயர்லெஸ் ரியர் சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. டூயல் வயர்லெஸ் சப்வூஃபர் இருக்குது அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. மேலும் பல ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. நீங்கள் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா பாஸ் பண்ணி வாசிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாக்ஸை திறந்து பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அன்பாக்ஸ் பண்ணி செட்டப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருந்துச்சு, அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்ஸை எடுத்து திறந்த உடனே நம்ம பார்க்கறது இந்த சவுண்ட் பார். இந்த சவுண்ட் பார் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு மெட்டல் கிரில்ஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் பாடி தான். இந்த பிளாஸ்டிக் பாடி வந்து உங்களுக்கு கிளாசி ஃபினிஷிங்கில் கொடுத்ததுனால உங்களுக்கு இப்போ பார்க்கறதுக்கு வேணால் சூப்பராக இருக்கும். பட் நாளடைவில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இதில் வரக்கூடிய தூசி நம்ம தொடச்சாலே சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், மைனஸ் ஸ்க்ராச்சஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அவங்க ஜெப்ரானிக்ஸ் கம்பெனிக்காரவங்க இதை நான் சொல்கிற வீடியோவை கேட்டு வரும் காலங்களில் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸில் மேட் ஃபினிஷிங் கொடுத்தாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் நமக்கு. இந்த சவுண்ட் பாருடைய பின்புறத்தில் எல்லா விதமான போர்ட்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. உங்க USB type A board மூலமாக நீங்கள் உங்கள் பென்ட்ரைவை கனெக்ட் பண்ணி நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம். ஆக்ஸ் போர்ட் இருக்குது, ஆப்டிகல் போர்ட் இருக்குது, டிவி ஏஆர்சி தான் HDMI board உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதில் ப்ளூடூத்க்கான கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு பின்னாடி ஒரு ஏசி வயர், உங்களுக்கு இந்த வயர் கேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு மினி எல்இடி லைட் இருக்குது. அந்த எல்இடி லைட்டில் வால்யூம் நீங்கள் பார்த்துக்கலாம், என்ன இன்புட் சோர்ஸ்ல இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஈக்குவலைசர் செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சின்ன ஒரு எல்இடி லைட். இந்த சைடில் ஜெப்ரானிக்ஸ் அப்படிங்கிற பிராண்டிங், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா டால்பி அப்படிங்கிற அவங்க முக்கியமான இந்த ப்ராடக்டுடைய கீ ஹைலைட்டும் அவங்க பிராண்டிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த பாக்ஸுக்குள்ள 2 சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. ஒரு சேட்டலைட் ஸ்பீக்கர், மெயின் சேட்டலைட் ஸ்பீக்கர்ல பார்த்தீங்க அப்படின்னா வயரே இல்லை. என்னடா வயரே இல்லை அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா அதுல ஒரு விஷயம் இருக்குங்க. பட் டிசைனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல அதே மாதிரி உங்க சவுண்ட் பார்ல பார்த்த மாதிரி மெட்டல் கிரில், கிளாசி ஃபினிஷிங்ல பிளாஸ்டிக் பாடி எல்லாமே பார்க்கறதுக்கு தூளா இருக்கு. பின்புறத்துல ஒரு டிசி இன் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா சேட்டலைட் ரைட் லெஃப்ட் ரைட்டுக்கான அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சேட்டலைட் லெஃப்ட் ரைட்டுக்கான அவுட் என்ன வருது அப்படின்னா இதுல உங்களுக்கு இதை பவர் பண்றதுக்கு டிசி போர்ட் இருக்குல்ல, அந்த டிசி போர்ட் மூலமா இந்த டிசி சார்ஜரை வச்சு நீங்க இந்த டிசி அடாப்டரை வச்சு நீங்க பவர் பண்ணிக்கலாம். பட் இந்த பர்டிகுலர் இந்த இரண்டாவது சேட்டலைட் ஸ்பீக்கர் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு எங்க இருந்து நான் வந்து ஆடியோக்கு, இதுக்கு எங்க இருந்து நான் பவருக்கு போவேன்? இதுக்கு முன்னாடி வந்து ஜெப்ரானிக்ஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா இதுல ஒரு நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம அதுக்கு ஒரு ப்ளக் பாயிண்ட் தேட வேண்டியதாக இருந்துச்சு. அந்த பிரச்சனை இப்படி கிடையாது. ஸோ ஒரே ப்ளக் பாயிண்ட் தான். இந்த ப்ளக் பாயிண்ட் இதுக்கு பவர் போகிறதுக்கு இதுலேருந்து வரக்கூடிய லென்த்தான வயரை இந்த SLSR out அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாக்கெட் இருக்குது. அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு பவரும் போயிடும், இதுலேருந்து வரக்கூடிய உங்களுக்கு சவுண்டும் உங்களுக்கு கேட்கும். எது லெஃப்ட்டு எது ரைட்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியல, அதாவது லெஃப்ட்டில் இருக்கிறது தான் உங்களுக்கு பவர் இருக்குது, அங்கே ரைட்டில் இருக்கக்கூடிய இடத்துல மாற்றி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது பண்ணுறதுக்கான பட்டன் இருக்குது. ஒரு நிப்பு பென் எடுத்து நீங்கள் உள்ளே வச்சிங்க அப்படின்னா அந்த பட்டனை மாற்றி இது வந்து எஸ்எல்லா இல்லை இது வந்து எஸ்ஆர்ஆ, அதாவது சேட்டலைட் லெஃப்டா சேட்டலைட் ரைட்டா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இது தவிர ஒரு பாக்ஸுக்குள்ளே ஒரு பவுச் இருந்துச்சு. அந்த பவுச்சுக்குள்ளே உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, HDMI cable கொடுத்துருக்காங்க, ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வால் மவுண்டிங் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூஸ், விங் நட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆங்கிள் எல்லா ஆங்கிளும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் வால் மவுண்டிங் பண்ணுறப்போ சவுத்தில் அதுக்கு வைப்ரேஷன் தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேடிங்ஸும் கொடுத்துருக்காங்க. QR கோடில் நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா இந்த ப்ராடக்ட்னுடைய யூசர் மேனுவல் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப் ஊஃபர் எல்லாமே வயர்லெஸ் கனெக்டிவிட்டி ஆல்ரெடி பேர் ஆகி தான் வந்திருக்கும். பட் சப்போஸ் அன்பேர் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் பேர் எப்படி பேர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலும் சின்ன ஒரு பேப்பரில் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சப் ஊஃபருக்கு வந்து சப் ஊஃபர் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி உடன் சப் ஊஃபர்ஸ், இரண்டுமே உடன் சப் ஊஃபர். உங்களுக்கு சேட்டலைட் ஸ்பீக்கர் இருக்கக்கூடிய அதே மாதிரி மாஸ்டர் ஸ்லேவ் கனெக்டிவிட்டி இதுலையும் கொடுத்துருக்காங்க. இது மாஸ்டர், இது ஸ்லேவ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏசி கேபிள் பவர் பண்ணுறதுக்கான ஏசி கேபிள் இருக்கு. சப் ஊஃபருக்கான அவுட்புட் போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்லேவ் சப் ஊஃபர்லேருந்து இந்த கேபிளை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா இதுக்கு பவர் வந்துடும், இதுலேருந்து சவுண்டும் வந்துடும். இந்த மாஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு USB type A போட்டிருக்கு. அதில் பாட்டெல்லாம் நீங்கள் கேட்க முடியாது. ஃபர்ம்வேர் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த USB pen டிரைவ்ல ஏற்றி இதில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ம்வேர் அப்டேட் ஆகிடும். பட் அதுக்கப்புறமா பக்கத்தில் பேரிங்க்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேரிங் ஸ்டேட்டஸ் இண்டிகேட் பண்ணுறதுக்காக ஒரு LED லைட்டும் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த ப்ராடக்ட்னுடைய ஹார்ட்வேர் ஓவர்வியூ. இப்போ இதை வந்து நம்மளுடைய டிவியில் கனெக்ட் பண்ணிட்டு சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு திரும்ப வந்து இதே இடத்துல உட்காந்து இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசுவோம்.
Center channel. Right channel. Right surround channel. Left surround channel.
ஓகே, Zebronicsனுடைய zeb Juke BAR 9551. So இந்த மாடலை வந்து நான் டெஸ்ட் பண்ணி செட்டப் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இதோடைய சவுண்ட் சாம்பிள்ஸ் நீங்களே கேட்டிருப்பீங்க. ஸோ என்னுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ HDMIல கேட்டதையும் ப்ளூடூத்தில் கேட்டதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சரௌண்ட் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்குங்க, எஃபெக்டிவாக இருக்குது. சுற்றி இருக்கக்கூடிய சவுண்டு உங்களுக்கு அந்த ட்ராவல் சவுண்டுடைய ட்ராவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் சில இடங்களில் சில ஸ்பீக்கர்ஸ்லாம் லோ காஸ்ட் ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சரௌண்ட் சவுண்ட் வந்து கொஞ்சம் ஃபேக்காக இருக்கும். இதில் வந்து ஃபேக்காலாம் இல்லை, ரியலிஸ்டிக்காக அந்த நீங்கள் பார்க்கக்கூடிய ஆடியோ கண்டென்ட்டில் அந்த டால்பி கோடட் சரௌண்ட் சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா அது உண்மையிலே சரௌண்ட் சிஸ்டம் செம்மையாக அடிக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. பேஸை பற்றி பேசணும் அப்படின்னா பேஸ் வெறித்தனமாக இருக்குது. ஓவர் பேஸ்ன்னு கூட சொல்லலாம். சில சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நான் சோஃபாவில் லீன் பண்ணிட்டு நான் இப்போ கண்டென்ட்டை நான் பார்க்குறப்போ சோஃபாலாம் அதிர்ற அளவுக்கு பேஸ் இருக்குது. இந்த அளவுக்கான பேஸ் வந்து எனக்கு பர்சனலாக அவ்வளோத்துக்கு பரிச்சயம் எனக்கு பிடிக்காது. ஸோ எனக்கு வந்து டீசெண்டான ஒரு பேஸ் இருக்கணும், நம்ம பார்க்குறது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 99% மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் அதிகமாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சவுண்ட் சிஸ்டம்லேருந்து வரக்கூடிய அந்த பேஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பேஸ் வந்து அடுத்தடுத்த ஃப்ரீக்குவன்சியை கலங்கடிக்காமல் ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சியும் அதோடைய ஆடியோ கிளாரிட்டி நல்லா இருக்குது. முக்கியமாக வசனங்கள், நீங்கள் டிவியில் நீங்கள் பார்க்குறக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாமே உச்சரிப்புகள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஃபீமேல் வாய்ஸாக இருக்கட்டும், மேல் வாய்ஸாக இருக்கட்டும், நீங்கள் நியூஸ் பார்க்குறது இல்லை நீங்கள் ஒரு கிரிக்கெட் கமெண்ட்ரி பார்க்குறீங்க, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக கேட்குது. எந்த விதமான ஒரு இரைச்சலும் இல்லாமல் கேட்குது. ஃபுல் வால்யூமில் வச்சாலுமே இரைச்சல் கிடையாது. சில இடங்களில் நான் இரைச்சல் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா அந்த பேஸ்னால சுற்றி இருக்கக்கூடிய ஏதாச்சும் டம்ளர், லூஸாக இருக்கக்கூடிய நட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆரம்பிச்சிச்சு. அது ஒன்று தான் இரைச்சல் ஒழிய இந்த ஸ்பீக்கர்லேருந்து வரக்கூடிய சவுண்டில் இரைச்சல் கிடையாது. ட்ரிபிள்ஸ், அதாவது ஹை நோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒன்றும் கிளாரிட்டி கிடையாது. ஸோ இது வந்து ஹை நோட்ஸுக்காக பண்ணப்பட்ட ஒரு இயர்ஃபோனில் ஒரு ஸ்பீக்கரும் கிடையாது. இது வந்து பேஸ் என்ஜாய் பண்ணி பார்க்குறவங்களுக்கு, கண்டென்ட்டை வந்து நிறையா பேசி ஒரு எஃபெக்ட் கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால ஸோ ஹை நோட்ஸில் உங்களுக்கு சில இந்த சில்னஸ் ஒரு 80s 90லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி வர சாங்கில் அந்த சில்னஸ் கேட்கும், சிடி சவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த சில்னஸ்லாம் இதில் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ப் நோட்டாக ஒரு ரொம்ப ஒன்றும் கிளாரிட்டி இல்லாமல் கேட்குது. ஸோ அந்த மாதிரியான சவுண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த ஸ்பீக்கர்ஸ் கிடையாது. இது வந்து ஓவராலாக பேசி லவுடான ஒரு ஸ்பீக்கர். 625 வாட்டா எவ்வளோ வாட்ஸு?
ஆமாம், 625 வாட்ஸ் இருக்குது. இந்த 625 வாட்ஸும் அப்படியே வீடை தெறிக்க தெறிக்க ஒரு சவுண்டு வேணும், கண்ணா பின்னாடி உங்களுக்கு ஆடியோ வால்யூம் கேட்குறப்போ ஒரு படம் பார்க்குறது எதுவாக இருந்தாலுமே ஒரு ஹோம் தியேட்டர் எஃபெக்டை ஒரு கம்மியான விலையில் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் பெஸ்ட்டான ஸ்பீக்கராக இருக்கும். உண்மையிலேயே உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வேணும் அப்படின்னா அதுக்கான செட்டப்லாம் வேறு. உங்களுக்கு ஆம்பிளிஃபையர் வைக்கணும், நாய்ஸ் டேம்பனிங் பண்ணணும், ஆடியோ இன்ஜினியரிங்கில் பல விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. பட் இந்த பட்ஜெட்டில் ஒரு 20,000 செக்மெண்ட்டுக்குள்ளே ஒரு ஹோம் தியேட்டர் சிஸ்டம், வீட்டுக்குள்ளே எந்த ஆணியும் அடிக்காமல், எந்த விதமான ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளக்கும் போடாமல், அப்படியே நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல உட்காந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் நீங்கள் பாட்டு கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் வாங்கிக்கலாம். நான் இந்த வீடியோ பண்ணுறப்போ விலை ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்க்குறப்போ என்ன விலை இருக்குமோ அந்த விலையை நீங்கள் பார்க்கலாம். அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். Zebronics இந்த ஒரு ப்ராடக்ட் கன்சியூமர்ஸுடைய மைண்ட் செட்டை தெரிஞ்சு கன்சியூமர்ஸுக்காக அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு லான்ச் பண்ண ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ டால்பி ஆடியோவோட கொண்ட இந்த 625 வாட் இருக்கக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பீக்கர் நல்ல ஒரு பர்ச்சேஸாக இருக்கும். பெஸ்ட்டாக எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த இடத்துலையும் ஒரு ஃபேக்கான ஒரு சவுண்டு, சும்மா எல்லாத்தையும் ஆர்டிஃபிஷியலாக பேஸ் பூஸ்ட் பண்ணுறது, ஆர்டிஃபிஷியலாக சரௌண்ட் கொடுக்குறது, அது இல்லாமல் உங்களுக்கு ட்ரூ சவுண்ட், ஒரு ரியலான ஒரு கிளாரிட்டியான ஒரு சவுண்டு, உங்களுக்கு நல்ல ஒரு பேஸ் பூஸ்டட் சவுண்ட், லவுடான கிளாரிட்டியோட டிஸ்டார்ஷன் இல்லாத ஒரு க்ளீன் ஆடியோ கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பர்ச்சேஸாக இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.